Hi everyone, this is Malini from Viyan IAS Academy. So நம்ம இன்னைக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம். ரஃபேல் போர் விமானத்துல இப்ப பயணம் செஞ்ச முதல் குடியரசுத் தலைவரா தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்க. ஸோ இந்த ரஃபேல் போர் விமானம் இந்திய விமானப்படையில எப்ப இணைக்கப்பட்டது அப்படின்னா செப்டம்பர் 2020ல இணைக்கப்படுது. இந்தியால இரு போர் விமானங்கள்ல பயணம் செய்த ஒரு குடியரசுத் தலைவரா யாரு சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னா தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இதுக்கு முன்னாடி 2023ல சுகாய் 30 MKI அப்படின்ற போர் விமானத்திலையும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயணம் செஞ்சிருக்காங்க. இந்த போர் விமானத்தை இயக்குன போர் விமானி யாரு அப்படின்னா அமித் கெஹானி அப்படின்றவங்க. எக்ஸாக்டா 30 மினிட்ஸ் வந்து இந்த போர் விமானத்துல அவங்க பயணம் செஞ்சிருக்காங்க. 200 கிலோமீட்டர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க டிராவல் பண்ணி சாதனை படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2006 அண்ட் 2009ல ரெண்டு ஃபார்மர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இந்த சுகாய் போர் விமானத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயணம் செஞ்சிருக்காங்க. அது யாரு அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.